ஆ மாமா.
ஆ சொல்லுப்பா.
ஆ மாமா, நல்லா இருக்கீங்களா மாமா?
இருக்கப்பா இருக்கப்பா.
சரி மாமா, சரி மாமா.
இல்லைப்பா, என்ன விஷயம்?
இல்லை மாமா, சும்மா தான் மாமா கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை மாமா.
சரிடா சரிடா சரிடா. ஆ எங்க ஹரிஸ் எங்க?
ம். ஆ, இந்த டியூட்டிக்கு போயிருக்காரு மாமா.
ஆ ஆ சொல்லுப்பா, வேற என்னப்பா?
ஆ ஆ ஒன்றும் இல்லை மாமா, இந்த மாதிரி சும்மா ரெண்டு பேரும் நார்மலாக பேசிகிட்டு இருந்தோம் மாமா. பேசிகிட்டு இருந்தப்ப இந்த மாதிரி தம்பிக்கு விசேஷம் வைக்கணும், இந்த காது குத்தெல்லாம் அதெல்லாம் பண்ணணும், வைக்கணும், செய்யணும்.
ம்
அதாவது இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷத்தில் பண்ணிடுவோம். அது என்னன்னு பார்த்துட்டு உங்கள் அப்பாட்ட பேசு வையின்னாரு. என்னங்க பேசணும் அப்படின்னேன். இல்லை ஆளுக்கு இவனுக்கு ஒரு 5 பவுன் அவனுக்கு ஒரு 5 பவுன் போட சொல்லு, சீர்வரிசை அது இதுன்னு பாரு, கெடா வெட்டு இதெல்லாம் செய்ய சொல்லு, வைக்க சொல்லு, இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு, மகனுக்கு மட்டும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, நம்ம டாக்டர் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு, மகன் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு, என்ன ஏதுன்னு கேட்டு செய்ய சொல்லு வைக்க சொல்லு இப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு மாமா.
ம் ம் அப்படியா?
ம்.
இது என்ன உடனேக்கு உடனே என்ன பேசுகிற பேச்சா இது? என்னதுக்கு? ஆ சரி.
இது என்னன்னு தெரியல மாமா, அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அப்படின்னாலும் அது அவங்க
இல்லை இல்லை, வீடு விசேஷம் வைக்கிறது ஓகே, அது நீங்கள் எடுக்கிற முடிவு, நீங்கள் தனிப்பட்ட எடுக்கிற முடிவு, எப்போ வைக்கணும் வைக்கிறது.
இல்ல மாமா, விசேஷம் வைக்கிறது இருக்கு, அதே மாதிரி அவங்க பண்றது அது அவங்களுக்கு தெரியும்ல மாமா, அவங்க பார்த்து பண்ணுவாங்க.
ஆமாம், இதை செய்ய அது செய்யணும்னு நீ கேட்கணும்.
எனக்கு இது இவ்வளோ பண்ணணும், 5
இல்லை இல்லை, அவரு அவன் கேட்கக்கூடாது, நீ தான் கேட்டுக்கிறணும். கேட்டோம்னா பார்த்துக்கிறேன், நான் சொல்கிறேன்டா.
இது இது இந்த கேட்கறது வைக்கிறதெல்லாம் நான் இதை அவர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் மாமா. இதெல்லாம் வந்து என்னை நீங்க கேளு வையின்னு சொல்லக்கூடாது, நான் கேட்க மாட்டேன்.
அதுப்பா
அவங்க என்ன பண்றாங்களோ வைக்கிறாங்களோ அவங்க அது பண்ணுவாங்க. அதை அவங்க பண்ணலைன்னா கூட நான் அதை ஏத்துக்கிருவேன். ஏற்கனவே அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன் மாமா. இந்த பிரச்சனை பேசி மொத வந்தோன்னே ம்.
சரி, இருமா, ஓகே. நீ சொல்றது அப்படி சொல்லக்கூடாதும்மா. நீ கேட்குற உரிமையே வந்து பிள்ளைகளுக்கு அதை யாரும் கேட்கறது தான்ப்பா. பிள்ளைகளுக்கு காது குத்துக்கு என்னப்பா செய்றீங்கன்னு இது நீ மாத்திரம் இல்லடா, உலகத்துல எல்லாருக்கும் தாய் தப்பிட்ட கேட்பாங்க.
இல்ல மாமா, எனக்கு
பிள்ளைகளுக்கு நீ கேட்க மாட்டேன்னா அப்புறம் நீ கேட்கலன்னா அப்புறம் அவன் கேட்கற மாதிரி அதுல அது இருக்கும். நீ சொல்றது அவங்க ஏற்றுக்கிறேங்க.
இது எதுக்கு மாமா அப்படி எதிர்பார்க்கணும்? எனக்கு புரியல மாமா.
நீ நம்ம நீ பேசிக்கிறோம்டா, நான் பேசிக்கிறேங்கன்னு நீ சொல்லிட்டேன்னா அவன் இல்லை இல்லைன்னு சொன்னா நீ அப்புறம் நீ கேட்கலன்னு போல அப்புறம் என்ன அப்படின்னு என்ன பண்ணுவான்னு கேட்பாங்கல்ல.
நான் என்னன்னா மாமா, அது இதுல என்ன மாமா பேசுறதுல இருக்கு? இவர் என்ன சொல்றாரு, எனக்கு 5 பவுன் போட சொல்லுன்னு சொல்றாரு.
அது அறிவு, அது தப்பு, அது தப்பு.
அது இல்ல மாமா, அது அவங்களுக்கு தெரியாதா மாமா? அவங்க பண்ணணும்ன்றது தெரியும்.
அது இல்லப்பா.
இவர் என்ன சொல்றாரு, 5 பவுன் இவனுக்கு 5 பவுன் போடு, அவனுக்கு 5 பவுன் போடு, கெடா வெட்ட சொல்லு, சீர்வரிசை பண்டம் பாத்திரம் தட்டு இத்தனை வைக்க சொல்லு, செய்ய சொல்லு, பேச்சு வாக்குல அதை போட்டு வையின்றாரு. அப்படி எதுக்கு மாமா கேட்கணும்? அப்படி எதுக்கு இது பண்ணணும்
ஏம்மா, பொதுவா வந்து காது குத்தலாம் இப்ப தாய் தப்ப கேட்பாங்க.
மாமா? பொதுவா அதெல்லாம் பண்ண எனக்கும் தெரியும் மாமா, காது குத்தெல்லாம் பண்ண.
அது வந்து அது உன்னுடைய வேச, அது உனக்கு வந்து நீ வந்து கேட்கணும், என் பிள்ளைக்கு இப்படி செய்யுங்க வைங்கன்னு நீ சொல்லணும்.
அது என்னன்னா மாமா, இல்ல மாமா, மாமா இந்த கேட்கிற விஷயத்த எனக்கு பிடிக்கல, அதை நான் கேட்க மாட்டேன்னே சொல்லிட்டேன் மாமா.
அது தவறுமா, இது இப்படி சொல்லக்கூடாதும்மா.
அது
நீ தவறு தவறு சொல்லாதம்மா. இப்ப எங்க பொண்ணுக்கு எங்க அவங்க அத்தை இருக்காங்களா, அவங்க கேட்டா அவங்க பிள்ளை காது குத்த போல எனக்கு என் பிள்ளைக்கு இப்படி செய்யணும் காது குத்து கேட்கத்தான் செய்வாங்க. அவங்க பிள்ளைக்கு எனக்கு வேணும்னு கேட்க, நீங்க வெளியில கூட கேட்டு வெளியில விசாரிச்சு பாருங்க.
மாமா அது அவங்கவுங்க மாமா. இது வந்து
நீ வந்து நான் பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன், தவறு இல்லை.
மாமா இருக்கு மாமா. ஆனா வந்து நான் அதை எதுக்கு கேட்டு செய்யணும்? அது அவங்களுக்கே தெரியுமே. நான் இன்னொன்னு எதையுமே நான் ஏற்கனவே
அவருக்கு எப்படி தெரியும்? அவருக்கு எப்படி நீ என்ன எதிர்பார்க்கறேன்னு எப்படி தெரியும்? நீ எதிர்பார்க்கறது அவங்களுக்கு என்ன?
மாமா எதுக்கு மாமா அங்க எதிர்பார்க்கணும்?
இப்ப நீ வந்து அவங்க எதிர்பார்க்க
எனக்கு புரியல மாமா. இவர் என்ன சொல்றாரு? இல்ல மாமா இவர் சொல்றாரு அங்க வந்து வீடு கட்டி அங்க வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காரு, உங்க அப்பா வந்து பையனுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு வச்சிருக்காருன்னு சொல்றாரு. அப்ப நான் கேக்குறதா? நீங்க எனக்கு பண்ணுங்க மாமான்னு உங்ககிட்ட நான் கேட்க முடியுமா மாமா?
ம்
நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன், இல்ல நான் கேட்கவா மாமா?
ம்
எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுங்க நான் கேட்கறதா?
ம்
அப்ப கேட்டா அதை நியாயம்னு சொல்வீங்களா மாமா நீங்க?
அது எனக்கு வந்து எப்ப கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன்.
அதுதான் மாமா. இப்ப அவங்களுக்கும் இது வந்து இவர் கேக்குற முறைன்றது தப்பு இல்ல.
எப்ப கொடுக்கும் போல பண்ணுவேன். நீ பொம்பளை பிள்ளை வந்து
இல்ல மாமா,
நீ பொம்பளை பிள்ளை காது குத்தானா கேட்கறது உன்னோட உரிமைப்பா, உன்னோட நீ தான் செய்யணும்ப்பா.
இவர் என்ன மென்ஷன் பண்றாரு?
நீ உன் பொம்பளை பிள்ளை
அங்க சொல்றாங்கல்ல, அங்க செய்யறாங்கல்ல, அவனுக்கு பண்றாங்கல்ல, அவனுக்கு வீடு வாங்கி கொடுத்திருக்காருல்ல, அப்ப வந்து உனக்கும் பண்ணணும்ல.
அது அவங்க செய்யறது கேட்கக்கூடாது. அது கேட்கக்கூடாது.
அப்ப நான் கேக்குறதா மாமா?
அது
இப்ப கேக்குறது தப்பு இல்லைன்னா அப்ப நான் கேட்கட்டுமா மாமா உங்களுக்கு எனக்கு பண்ணி கொடுங்க நான் கேக்குறதா?
நான் பாத்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். அது வாங்கினாலுமே 5 பவுன் வாங்கினாலும் சரி, 2 பவுன் வாங்கினாலும் 10 பவுன் வாங்கினாலும் உன் பிள்ளைக்கு பிரியா என் பிரியா என்ன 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 செஞ்சா போதுன்ற?
நான் அதைத்தான் சொல்றேன். அவங்க 1 கிராம் செஞ்சா கூட எனக்கு அது போதும், எனக்கு அது ஓகே அப்படின்னு சொல்லுங்க. இல்ல அவங்க வந்து 1 கிராம் போட்டா கூட எனக்கு அது போதும், எனக்கு அது இதா
இதை எப்படி ஏத்துக்கிறவன்? 1 கிராம் என்ன ஏத்துக்க? அப்ப வந்து என்ன பழக்கம் இது? என்ன ஏத்துக்கிற நீ? எதுக்கு 1 கிராம் போடுறாங்க? வசதியே இல்லையா? ஒண்ணும் இல்லையா?
மாமா.
செய்ய மாட்டாங்களா?
நான் வந்து அதை எதுக்கு மாமா எதிர்பார்க்க? இப்ப நான் என்னன்னா அவங்க செய்யாட்டினா இப்ப என்ன செய்ய போறாரு இவரு?
அப்ப நினைக்க கூடாதுல்ல. இப்ப தாய் தகப்பன்ட்ட, ஏப்பா தாய் தகப்பன்ட்ட மாமன் இருமா இருமா படம் நான் பாக்குற தாய் தகப்பன்ட்ட மாமன் மச்சிடுங்க சீர் செய்யறது வைக்கிறதெல்லாம் அவங்க கௌரவத்துக்கு செய்யறது நல்ல விஷயம் செய்யறாங்களே.
இல்ல மாமா, இப்ப அவங்க அதை வந்து செய்யாட்டினா மாமா அது உண்மைதான் மாமா, அது செய்யறது நார்மல் மாமா.
நான் செய்யவே ஒண்ணுமே நான் எதிர்பார்க்க மாட்டேன்னா அப்ப வந்து நீ வந்து தாய் தகப்பனை வந்து எண்ணமே கூடாது.
நான் எதிர்பார்க்க மாட்டேன் இல்ல மாமா, எனக்கு இவ்வளவு கொடுங்கன்னு கேட்க மாட்டேன்னு சொல்றேன்.
அது கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது, அது கேட்கக்கூடாது.
இவர் கேளுங்கன்றாரு மாமா, இவர் அதை கேளுன்றாரு மாமா, அதைத்தானே மாமா சொல்றேன்.
ஆமா, அதுக்கு கேட்கக்கூடாதுமா. ஆனா அதுவுமே
இன்னொன்னு அவங்க பண்றது சொல்லுங்க
தெரிவிக்கிறாமா, அதுவே வந்து கேட்கக்கூடாது, எதிர்பார்க்க கேட்கக்கூடாது. நீ வந்து உனக்கு வேணும்ன்றத நீ கேட்கணும். உங்க அப்பா அம்மாட்ட உனக்கு வேணும்ன்றத நீ கேட்கணும். அது முறை.
மாமா. எனக்கு வேணுங்கிறத எல்லாமே நான் கேட்கத்தான் செய்யறேன். அவங்க அதுக்கு மீறி அளவுக்கு மீறி அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணலன்னு நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் எனக்கு அவங்க
என்னப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க? இல்லடாமா எனக்கு தெரியல, உனக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கடாமா? என்ன புரியல எனக்கு.
மாமா எல்லாமே நான் அந்த 2.5 வருஷத்துல இருந்து எல்லாமே எனக்கு பண்ணியிருக்காங்க, வச்சிருக்காங்க.
இத்தனை 6-7 வருஷம் ஆச்சு.
இப்ப கொண்டு என் பிள்ளைய படிக்க வைங்கன்னு நான் வந்து கேட்டதுக்கு படிக்க வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
என்னம்மா இப்போ 5,000 கட்டத்தை பெருசா சொல்லிக்கு இருக்கிறீங்கம்மா, என்னம்மா இது போய் சொல்றேன்.
மாமா அதுக்கு முன்னாடி 2.5 வருஷம் அது இல்ல மாமா, அதுக்கு முன்னாடி 2.5 வருஷமா படிக்க வச்சுட்டு தான் இருந்தாங்க.
சரி பரவாயில்ல, அது தவிர அது 2 வருஷமா நீங்க அம்மாடி 2 வருஷம் நீ 2 வருஷமா ஒரு நிமிஷம் வரேன்.
2.5 வருஷமா படிக்க வச்சு 2.5 வருஷமா என்ன ஏதுன்னு பாத்துட்டு தான் மாமா இருந்தாங்க.
ஆமா, நான் 2 வருஷமா நீங்க இருந்துட்டு அந்த செலவு வந்திருக்காது, நாங்க தான் பார்த்தோம்.
ஏன்னா இல்ல மாமா, கல்யாணம் ஆனதுல இருந்து எனக்குரிய செலவு, மெடிக்கல் செலவு எல்லாமே ஒரு செலவுக்குன்னு சொல்ல வரல மாமா, ஒரு அன்பா இருக்கட்டும் ஒரு அரவணைப்பா இருக்கட்டும் எல்லாமே அவங்க கிட்டதான் மாமா எனக்கு கிடைச்சிச்சு.
அம்மா இருக்கட்டும்டா. அம்மா ஏம்மா தாய் தகப்பேன் ஏம்மா ஆமாடா, நான் தாய் தகப்பேன் வந்து அது பிள்ளைய
இவர்கிட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன். நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலன்னு படுத்திருக்கேன்.
என்னப்பா அப்படி சொல்ல.
இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு, நான் டியூட்டிக்கு போகணும், அவங்க அப்பா வந்து கொண்டு வந்து பார்க்க சொல்லிட்டேன்ட்டார்.
ம்
இதே சூழ்நிலையில இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போனா நீங்க ஏத்துக்குவீங்களா? அதுக்கு எங்க அப்பா ஒன்னும் சொல்லல.
அது ஏத்துக்கிறேம்மா.
சரி வாப்பா வா, நீ வா, வந்து நான் பாக்குறேன், ரெஸ்ட் எடு, நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு தான் சொல்லிட்டு போனவரு.
ஏம்மா ஏம்மா பிரியா,
கேட்டா நான் போன்ல விசாரிச்சேன்ல அப்படின்றாரு.
ஏம்மா பிரியா பிரியா ஒன்று புரிஞ்சுக்க. அவனுடைய வேலை காலைல போறேன் வர்றேன் செய்கிறேன் படுக்கிறேன் எந்திரிக்கிறேன் ஓடுறேன். அப்ப நாளைக்கு பார்த்தா உடனே நினைச்ச மாதிரி போலீஸ்ல வந்து டக்குன்னு இறக்கிட முடியாது.
மாமா கரெக்ட் மாமா, நீங்க சொல்றது கரெக்ட் மாமா. அவர் வேலை போலீஸ் வேலை பாக்குறாரு வைக்கிறாரு, என்னால வந்து விட்டுட்டு போக முடியலன்னு சொல்றீங்கல்ல.
அது ம் ஆ
அன்னைக்கு வந்து நான் வீட்ல இருந்து கிளம்புறேன்னு சொல்றேன், கால் மணி நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன், என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன், என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்கொண்டு எல்லாமே பார்த்து வீட்டுல நான் கிளம்புறதுக்கே ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு.
ஆ ம் ம் புரியுது.
3/4 மணி நேரமா இங்கனக்குள்ளேயே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும்.
ஆமா சரிதாம்மா.
ஆனா பொண்டாட்டிய வந்து விட்டுட்டு ஹாஸ்பிட்டல்ல பாக்குறது, அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம்ல.
சரி. ஆ
ஹாஸ்பிட்டல்ல வந்து கொண்டு வந்து விட ஆட்டோல ஏறி போனேன் மாமா. வீட்டுலதான் இருந்தாரு, வீட்டுலதான் இருந்து வீட்டுல ரொம்ப நேரமா இருந்து போன் பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு தான் போனாரு.
ஆ ம்.
ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டிய கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இறக்கி விடக்கூடாதா?